பொங்கலுக்கு நாங்கள் பாரம்பரியமாக எங்கள் வீட்டில் எப்படி சக்கரை பொங்கல் வெங்கல பானையில் தயாரிப்போம் அப்படிங்கிற வீடியோ தான் உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுது. ஒரு கப் அளவு பாலை நான் குங்குமப்பூ போட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே காய்ச்சி ஆற வச்சுருக்கேன். அதையும் அப்படியே சேர்ப்போம். ஸோ 1.25 கப்புக்கு 4 கப் அளவு தண்ணி, 1 கப் அளவு பால் கரெக்டாக இருக்கும். இது அப்படியே பொங்கி கொதித்து கொஞ்சம் வழியணும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் வழிய விடுவோம் அப்படியே பானை மேலே. அப்போ குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கி வழியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ பொங்கி வழிஞ்சாச்சு. ஒரு சிட்டிகை பச்சை கற்பூரத்தை சேர்ப்போம். இது வந்து ஒரு ஹோலி ஃப்ளேவரை கொடுக்கும் சக்கரை பொங்கலுக்கு அப்படிங்கிறதுனால இதை சேர்ப்போம். நம்ம நெய்யில் வறுத்ததான முந்திரி திராட்சையை சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். மீன்வைல் ஒரு மணப்பலகையில் கோலம் போட்டு மஞ்சள் நல்லா வெந்து வந்ததான இந்த சக்கரை பொங்கலை அந்த வெங்கல பானையோட அந்த மணப்பலகை மேலே வச்சு அதை அப்படியே சூரிய பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி பாரம்பரியமாக பொங்கலை எங்கள் வீட்டில் கொண்டாடுவோம்.